நீர் குறைந்த நிலையில் 4 நாட்களுக்கு பிறகு திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சஜய்குமார் இணைந்திருக்கிறார். சஜய்குமார், தற்போது கள நிலவரம் என்ன?
லாவண்யா, கடந்த 4 தினங்களுக்கு முன்பு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளிலும் கனமழை பெய்தது. இதனால் அணைகளில் நீர்பிடிப்பு பகுதிகளில் நீர்வரத்து அதிகரித்து வந்ததால் பிரதான அணைகளான சிற்றார், பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி போன்ற அணைகள் எல்லாம் அதன் முழு கொள்ளளவை நெருங்கி அபாய அளவை தாண்டியதால் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றார் போன்ற அணைகளிலிருந்து வினாடிக்கு சுமார் 11,000 கன அடிக்கும் மேலாக உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கோதையார், பரளியார், தாமிரபரணி ஆறு போன்ற ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி மக்கள் விவசாய நிலங்கள், அதே போல வீடுகளில் தண்ணீர் புகுந்தால் மக்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் படிப்படியாக மழை குறைந்து முற்றிலும் தற்போது மழை இல்லாத காரணத்தால் அணைகளில் நீர் வெளியேற்றமும் படிப்படியாக குறைக்கப்பட்டு தற்போது வினாடிக்கு 1000 கன அடிக்கு குறைவாகவே 3 அணைகளிலிருந்து தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கோதையாறின் தண்ணீர் குறைந்து திற்பரப்பில் நீர்வரத்து சீரானதால் தற்போது இன்று காலை முதல் திற்பரப்பில் சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து கனமழை பெய்ததாலும் தொடர்ந்து அருவிக்கு தடை விதித்தாலும் காலை சுற்றுலா பயணிகளின் வருகை மிகவும் குறைவாகவே காணப்படுகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சஜயகுமார்.